உங்களுக்கா பர்த்டே?
எனக்கு இல்லை.
உங்களுக்கு இல்லையா? இப்போ உங்களோட ஃபோட்டோ தான் எனக்கு வந்தது.
பழைய நீங்களும் சொல்லுவீங்க அவ்வளோ.
வடிவா நீங்கள் ஃபோட்டோவில். ஆ, எனக்கு அனுப்பினவே ஃபோட்டோ.
யார் அனுப்பினது?
நீங்கள் தானே சொல்லணும், வேறு அனுப்பி வந்து.
அதான் எனக்கு தெரியாது. அதான் பிரச்சனையாக கிடக்கு.
என் உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? யாருமே இல்லையோ?
எந்த நாலஞ்சு பிள்ளை இருக்கணும், எந்த பிள்ளை அனுப்பினு அறிய வேணும்.
பேர் சொல்லுங்க, நான் ஓமா இல்லையான்னு சொல்கிறேன்.
ஆ
பேர் சொல்லுங்க, நான் ஓமா இல்லையான்னு சொல்கிறேன்.
சுபேகா, கௌசிகா, வேறு பிரசன்னா, மஹிந்திரன்.
வேற வேற வேற. ஓகே, இவ்வளோ பேர் எங்கே நிற்கிறீங்க?
ஆ எவ்வளோ இங்கே ஊரில் இல்லை, எங்கே எல்லாம் போடுறாங்க.
எங்கே நிற்கிறீங்க? அப்போ எங்கே ஏனவே அங்கே அனுப்பினீங்க? அவைய துரத்தி போட்டு நீங்கள் ஜோலியா, அவைய துரத்தி போட்டு நீங்கள் ஜோலியா இருக்கோ?
யாரு யாருன்னு சொல்லுங்க. நாங்கள் ஜவுளியாக இருக்கிறோம்.
ஜோலியா இருக்கிறீங்க. நான் இப்போ சொல்ல மாட்டேன், உங்களுக்கு எல்லா கிஃப்டையும் தந்துட்டு கடைசியில் தான் சொல்லுவேன் யாருன்னு.
ரைட்,
சரியா? அரை நாள் நோ ப்ராப்ளமா?
நோ ப்ராப்ளம்.
ஒரு ஆள் தான் அனுப்பினது. அப்போ நீங்கள் அந்த கரெக்டாக அந்த ஒரு ஆளை சொல்லிட்டீங்கன்னா ஓகே.
இல்லை இல்லை, அதை நான் சொல்ல மாட்டேன், அது சொல்ல மாட்டேன்.
கரெக்டாக சொல்லணும். நான் சொன்னா தான் நான் தருவேன்.
அப்போ கொண்டு போங்க நீங்கள்.
அப்ப அவன் என்ன பேசுவீங்க?
அவ பேசினா பேச வேண்டுமோ?
நான் சொல்லுவேன், அப்பா தான் சொன்னார் கொண்டு போக சொல்லி, அதனால கொண்டு வந்துட்டேன்.
Right, okay, no problem.
சரி, ஓகேவா? அப்ப நான் தாரேன், வீடியோ காண்டி தாரேன், தந்துட்டு கலர் எடுத்துட்டு போயிரு.
ம் அது தெரியல உங்கள்கிட்ட இதை என்னட்ட தாதிகளே.
சரியா? இந்தாங்க, விஷ் you happy birthday அப்பான்னு போட்டிருக்கு.
Thank you, thank you.
சரியா? உங்களோட பிள்ளைகள் இல்லாத சார்பில் நான் உங்களை விஷ் பண்றேன்.
Right.
சரியோ?
ம்
அப்ப இதுல நீங்க சாப்பிடுவீங்களா கேக்?
கேக்கோ கேக் சாப்பிடுவேன்.
ஓ,
இது விடாயனம், அதுதான் பிரச்சனை.
ஏன் என்ன பிரச்சனை?
இது சரியான பிரச்சனை. இது கேக்கு சரியான சுகர்.
இவே அங்கால போன அப்புறம் நீங்க கலவா.
அதுதான் நான்
இப்ப உங்களுக்கு ஷுவர் இல்லையா?
எனக்கு சுகர் இல்லை, எனக்கு கொஞ்சம் நீரழிவு இருக்கு.
உங்களுக்கு ஒரு ரத்தம் இல்லையா? ஆஹா, அப்படியா? கொஞ்சம் நீர் வேணும்.
சர்வரோகம் இல்லை, நீரழிவு கொஞ்சம் தான்.
ஆஹா, சரி, ஓகே. அது இருக்காச்சு.
அதான் 4-5 விரல் எடுத்து விட்டாங்க டாக்டர்.
ஐயோ, எப்ப எடுத்தது?
அது இப்போ எப்போ பாருது? 2010.
ஆஹா, அதுல இருந்து நீங்க இப்படி தானா?
ஓ
கஷ்டமா இருக்குமா?
ம்
ஆஹா, சரி, ஓகே. அப்ப உங்களுக்கு எல்லாமே இனிப்பு சம்மந்தப்பட்டதானே வந்திருக்கு.
அதுதான் அதுதான் எனக்கு பெரிய கிடக்கு. உழைப்பு பண்ணமா கொண்டே காண இல்லை.
ஓ சரி, அப்ப நீங்க நான் சொல்றேன் யாருண்டு, அப்புறம் அவைக்கு பேசுங்க.
ம் ரைட்.
சரியா? ஏன் நான் சாப்பிடாத பொருளாக கொடுத்து விட்டேன்.
ம் ம்
ஓகேவா? அது இந்தாங்க, சாக்லேட் பாஸ்கெட் கொண்டு வந்திருக்கு.
ஆ डेयरी मिल्क क्या कहोगे तुमसे अच्छा।
வேற இன்னும் ஒன்று இருக்கு. ஓ, டேரி மில்க் தெரியுமா உங்களுக்கு? டேரி மில்க் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ எனக்கு அந்த பேப்பர் ஆட்டிக்கணும், சாப்பிட தரேன்.
டேரி மில்க் பேப்பர் மட்டும் காட்டி ஏமாத்துறீங்கம்மா.
ஆம் ஆப்பா.
அப்படி இல்லைங்க, நான் கொஞ்சம் இது சுகர் கூட தான், அதை நான் ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
அப்ப கடைசி எப்ப சாக்லேட் எல்லாம் சாப்பிட்ட நீங்க?
கிட்டத்தட்ட 30-33 வருஷமாக இருக்குது உங்கள் சுகர்.
அப்ப நீ கடைசியா சாக்லேட் எப்ப சாப்பிட்ட நீங்க?
அது நேற்று சாப்பிட்டேன். நீ வேக சொல்லி போட்டேன். அப்புறம் கடைக்கு கடைக்கு போய் சாப்பிட்டு வருவேன்.
தெரியாதா?
ஆஹா, இது என்ன, இது நான் சாப்பிட்றது வைக்க சொல்லி தேவைக்கு தெரியாது.
அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா? கவனம் கவனமா.
நேற்றும் ஒரு பபிள்ஸ் ஒரு ஒன்று எடுத்து ஒரு பேக்கெட் வந்து சாப்பிட்டேன். கடைக்கு வச்சு சாப்பிட்டே பிரச்சனை.
எனக்கு இந்த எடுத்தாருங்களா? நான் போய்க்க.
தாராளமாக வாங்க, போய்க்கு வாங்க, கடைக்கு வாங்க, எடுத்துக்கலாம்.
சரி, நான் போய்க்க வேண்டேன்னா. சரி, ஓகேவா.
பாய்.
உங்களுக்கு ஃப்ரூட்ஸும் வந்திருக்கு. சரி, இதையாச்சும் சாப்பிட முடியுமோ?
இது
ஃப்ரூட்ஸு பழங்கள்ல
ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க.
இதுல எந்த பழம் உங்களுக்கு பிடிக்கும்?
எல்லா பழமும் பிடிக்கும். நான் ஒன் டைம் நான் என்னதை சொல்கிறது,
ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லணும். எனக்கு தெரியும் அப்பாவுக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லணுமே.
எனக்கு வாழைப்பழம்.
வாழைப்பழம் தான் ரொம்ப பிடிக்குமா? அப்ப இதுக்குள்ள வாழைப்பழம்.
வாழைப்பழம் சாக்லேட்டில் டெய்ரி மில்க் தானே கிடக்குது, சாப்பிடாதது.
சரி, அப்ப சாக்லேட்டுக்குள்ள என்ன சொல்லுவீங்க? டேரி மில்க் சாப்பிட்டது இல்லைன்றீங்க. இப்ப டேஸ்ட் தெரியுமா?
அதுதான் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
சரி, அப்ப டேஸ்ட் பண்ணக்க எனக்கும் பாதி தாங்கோ. சரி, ஓகே. மற்றது உங்களுக்கு காசும் தந்திருக்கேன்.
காசா?
ஓ, அப்ப நீங்க என்ன பூன்னு நினைச்சிட்டீங்களா?
இது என்ன இது?
இது காசா பூவாப்பா?
கியா ஏ தும்சே அச்சா.
என்னது நீங்க எல்லாம் காய்க்கிறீங்க? எனக்கு விளங்கு இல்ல.
ஹிந்தி ஹிந்தி.
சொல்லி காட்டுங்க.
நான் வந்து இந்திய அந்த இந்திய நாமே நிற்க அவையோட காய்ச்ச பழகி இந்தியெல்லாம் தெரியும் எங்களுக்கு.
ஓ ஓ, எனக்கு கொஞ்சம் காய்ச்சி காட்டுறீங்களா?
அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் நான், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எனக்கு ஒருக்கா காய்ச்சி காட்டுங்க, காய்ச்சி காட்டுங்க.
This is இந்த படங்கள், ஹிந்தி படங்கள் இந்த பேருக்கு தான் இல்லைங்க.
ஓ,
அதெல்லாம் கடை சொன்னால் நான் நினைப்பேன் ஹிந்தி கதைக்கிறேன்.
அப்ப சாப்பிட்டீங்களா என்ன சரிங்கன்னு தெரியுமா ஹிந்தியில?
This is Ganga பீதி ஆயுமிலான்கி பேரா கடை கண்டு அது எங்கே இங்கே
அப்ப நீங்க ஸ்ரீலங்காவா இல்லாட்டி
இல்லை, நான் இலங்கை.
நீங்க இலங்கை தானா? அப்ப இலங்கையில எங்க நீங்கள்?
இலங்கை யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தில் ஆவரங்கால்.
ஆஹா, அப்ப நான் ஸ்ரீலங்கால இல்லையா? நீங்க ஸ்ரீலங்கா எங்க இருக்கு?
ஸ்ரீலங்கா எங்கே இருக்குன்னு தெரியும் எங்களுக்கு. நாங்கள் போகிறோம் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளிக்கிட இல்லைங்க நாங்கள்.
ஸ்ரீலங்கா இலங்கை இருக்குதா? யாழ்ப்பாணம் வலிக்கல இல்ல. அப்ப நீங்க ஒரு நாட்டுக்கும் போகலையா?
ஜீ ஒரு நாட்டுக்கும் போயில்லை.
ஒரு நாட்டுக்கும் போகல. அம்மா உண்மையா போகலையா?
அவ போயிருக்கு,
உண்மையே போகல, நான் போகல.
நீங்க எங்க போயிருக்கீங்க?
அவ இந்த இடம் போயிருக்கு.
நீங்க எங்க போயிருக்கிறீங்க?
இந்தியாவுக்கு லண்டனுக்கு அங்கே மகன், இங்கே
அந்த
லண்டன்ல மகளுக்கு போனீங்க.
மகன் மகள்.
இந்தியாவுக்கு எதுக்கு போனீங்க?
இந்தியாவுக்கு மகன்கிட்ட
மகள்.
மகன் போய்
நீங்க என்னப்பா போயில?
பிள்ளைய நீத்த மாட்டான்னு போட்டாங்க, உடம்பு கூட.
ஏன் நீங்க விஐபி ஃபிளைன் புக் பண்ணி போயிருக்கலாமே.
அதுல இல்லை, சீட் இல்லை.
இல்ல விஐபில ஏத்தி வேணும், விஐபில புக் பண்ணிருக்கலாமே.
அது எனக்கு போக விருப்பம் இல்லை.
சரி, நான் உங்களுக்கு ஒரு நாள் புக் பண்ணி தான் போயிட்டு வாங்க.
சொந்த இடத்தை விட்டு சொந்த நாட்டை விட்டு போக விருப்பம் இல்லை. அது ஒரு நாள் தானே போக விருப்பம் இல்லை.
நீங்க ஒருக்கா நான் புக் பண்ணி தான் போயிட்டு வாங்க.
நான் போவேன்.
நான் புக் பண்ணி நான் உங்களை ஃப்ளைட் பிடிச்சி ஏற்றி விடுறேன். சரியா? சரி, அப்ப என்ன மாதிரி கிஃப்ட் இருக்கு நீங்க கெஸ் பண்ணணும்.
என்ன அம்மா அது சேட்டா
இந்தாங்க பாருங்க, நீங்களே ஷர்ட் போடுவீங்களா?
பாக்ஸை பார்த்து சொல்கிறார் சொல்லிட்டேன்.
ஷர்ட் போடுறீங்களாப்பா?
சேட் போடுறாங்க.
ஆ, நான் நினைக்கிறேன் அம்மா கனகமா சாரியோ.
அப்போ சாரி
ஏன் சாரி கட்டுறோம்? இந்த கட்டியிருக்கிற அழகா.
பழையதான் பர்த்டே
அதுதானே
இல்ல அப்பாவுக்கு வளம் கொடுக்குறோம், அம்மாவுக்கு கொண்டாச்சும் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துருந்தா
இது இப்ப நான் இவ்வளவும் சாப்பிடுறேன் இல்லை தானே.
அப்ப நான் எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று எடுத்துட்டு தாங்க, மிச்சத்தை நாங்க போறோம்.
நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதானுங்க எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று எடுத்துட்டு தாங்க, நாங்க கொண்டு போறோம்.
பார்த்து நான் சொன்னேன் கேட்டா
வெளியில இடங்க பார்ப்போம், வடிவா இருக்கான்னு, அப்பாவுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம்.
அதை போட்டு கொண்டு வந்து
இல்லை.
அப்ப அப்பாவுக்கு ஷர்ட் அளவு இல்லாம போயிட்டு. சரி ஓகே, இங்கேப்பா இது பார்க்க பூ மாதிரி இருக்கா காசு மாதிரி இருக்கா?
இது இது பூ மாதிரி தான் கிடக்குது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க?
இது என்ன கஷ்டம் மடிச்சு வைக்கிற பெரிய வேலை.
என்னப்பா மடிச்சு வைக்கிறதுன்றீங்க?
எவ்வளோ காயை நாங்கள் மடிச்சு வச்சிருக்கோம்,
எவ்வளவு எவ்வளவு நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் கூடினவே எங்களை.
நாங்கள் இவ்வளோ காயை மடிச்சு வச்சிருப்போம்.
ஓ
இப்படி ஆனால் இப்படி மடிச்சு வைக்க மாட்டோம்.
எந்த வயசுல முக்காவாசி வயசு உங்களை.
இது கொஞ்சம் கஷ்டம் தான்.
அப்ப உங்களுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்? அப்ப இது எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்கன்னா நீங்க இருக்கிற மனசு நோரமே கேட்குறீங்க.
சரி, அப்படி நாங்கள் கேட்கல.
அப்ப
காசை கண்டோடனே எனக்கு ஒரு ஆசை வரையில, அதான் பிரச்சனை.
ஆசை வரல. அப்ப உங்களுக்கு காசுல ஆசை இல்லைன்னு? காசுல ஆசைப்பட்டு என்னதான் செய்யறது?
ஆசைப்பட்டு என்ன செய்வாங்க?
என்ன கொண்டா போறோம், ஒன்றுமே வராது, வெறும் மண்டா அங்கோட வேற போகுது.
போய் என்ன கொண்டா யாரோ அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்ப காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு பிரயோசனம் இல்லை.
கண்டபடியே ஆசைப்படக்கூடாது.
சரி, அப்ப இதுக்குள்ள எவ்வளவுப்பா இருக்கும்? இதுக்குள்ள எவ்வளவு இருக்கும்?
அது எனக்கு தெரியாது.
சும்மா இருக்க எண்ணி பார்த்து நீங்க ஹிந்தி எல்லாம் கேட்குறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கூடினவங்க பார்த்து சொல்லுங்க.
இது என்னங்க இது?
இருக்கா ஒருக்கா சொல்லுங்க, அது எவ்வளவு இருக்குமாண்டு எண்ணி பாருங்க டக்குன்னு.
அது எவ்வளவு வேண்டாலும் கிடக்கட்டும்.
அப்பா
இங்கே பாப்பா டக்குன்னு பாத்து சொல்லுங்க. பாப்பா பாப்பா டக்குன்னு
சரி ஓகே, இப்ப அம்மாக்கும் அப்பாக்கும் போட்டி, யாருக்கும் டக்குன்னு எண்ணி சொல்றீங்க மட்டும் பார்ப்போம்.
குத்து மதிப்பில் 50,000.
குத்து மதிப்புல 50. அம்மா கொஞ்சம் பக்கத்துல இருங்கவே.
அந்த இது 1000 ரூபா தாளும் 50,000 இருக்கும்.
1000 ரூபா தான் 50?
ஓ, இங்கே இது உள்ளுக்குள்ளேயும் கிடக்கு இல்லைங்க.
ரெண்டுக்கா?
5000 ரூபா தாளும் கிடக்கு வந்து
அப்ப இவ்வளவு மட்டும் என்னப்பா செய்வீங்க நீங்கள்?
500 ரூபா 5000
அப்பாவுக்கு காசுல ஆசை இல்ல, அப்ப என்ன செய்வீங்க?
ஆனால் கூட கூட தான் கிடக்கு.
இவ்வளவு காசையும் வச்சு
அதை போய் அந்த காணுக்க போட்டு போடு.
இவ்வளவு தூக்கி போடுற நேரம் பாவம். உங்களுக்கு பேத்தி மாதிரியோ மகள் மாதிரியோ தந்தா தந்தா.
உங்களுக்கு நல்லா ஐயோ
இப்ப நான் உங்களுக்கு பேத்தி மாதிரியா மகள் மாதிரியா?
பேச்சு
நான் பேத்தியா? உங்க பேத்தியல் இருக்கா?
மகள் ஒன்று எவ்வளோ எங்களுக்கு கடைக்கு சுவையாக எத்தனை வயசு? 28, 95 இடமேந்து பிறந்தோம்.
நான் அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பேத்தி தான். எனக்கு 19.
உங்களுக்கு எத்தனை வயசு? 19.
ம் சரி, இப்ப அம்மா வந்து பக்கத்துல இருக்கலாமே.
அவளுக்கு 26, 28 வயசு மகள்.
அவ அங்க
யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் வேலையவர்.
அப்ப அவங்க தங்குறா?
ஓ,
அவங்க ஹாஸ்டல்லையா?
அவ மெடிசன்
ஆ ஆ ஆ ஆ. அப்ப அவ தான் உங்களோட இருக்கணுமா?
டாக்டரோ அவ இப்போ ரெண்டு பேரா இல்லை யூனிவர்சிட்டி
அவள் தான் இப்போ ஒரு ஆள் இருக்கு.
ஆ ஆ
முடிஞ்சு இப்போ இன்டர்நெட் ஜப்னாவுக்கு.
சரி சரி ஓகே. இப்போ யார் கொடுத்துருப்பீங்க இது?
யார் கொடுத்தா என்ன வந்து எங்களுக்கு வந்தது
எனக்கு சொல்லணுமாப்பா.
சொல்லுவோம், நீங்க சொல்லுங்க.
யாரு?
அண்ணா உண்டு. அண்ணா அப்பா அண்ணா உண்டு வளம் கொடுத்தது உங்களோட பேத்தி முறை தான். பேத்தி முறை தான். பேத்தி பேத்தி மாதிரி இருப்பாங்க, கிட்டத்தட்ட பேத்தினே வச்சுக்கொள்ளலாம்.
பேச முடியாது. அது யாரு
20க்குள்ள அவங்களோட வயசு, 20க்குள்ள அவங்களோட வயசு
இல்லை,
அவள் 1.5 வயசு.
ஹவுசிங்
20க்குள்ள இருக்கும்.
அவன் வந்து
அவங்க பேர் எழுத்து வந்து முதல் எழுத்து தாவண்ணா. தாவண்ணா.
சாவண்ணா
ஓ, 20க்குள்ள இருக்கும் வயசு. உங்க பேத்தி மாதிரி இருப்பாங்க.
இப்படி
இவெல்லாம் கொடுத்தவங்க, இப்ப கொடுத்தவங்க.
கண்டுபிடிக்கத்தான் வேணும்.
அது மனிதன்.
ஓ, கண்டுபிடிக்க வேண்டிய விஷயமாச்சே.
அவளு கிறிஸ்டியா கிறிஸ்டியா அகஸ்தி.
இப்ப தாவனால ஒருத்தருமே இல்லையா?
இப்ப எங்களை போட்டு ஏன் இந்த பிறந்த நாள்ல குழப்பறிகள் போட்டது?
இல்ல, பிறந்த நாளை குழப்ப சொல்லிதான் நினைப்பினது. அப்பா போட்டு நல்லா குழப்ப சொல்லு.
சரியான பெரிய குழப்படியா இல்லை கிடக்குங்க, சரியான குழப்பமா கிடக்குங்களுக்கு.
யாரு குழம்புங்க, நல்லா குழம்பட்டும்.
குழம்பி என்ன நாங்கள் குழம்புறோண்டா இப்போ இங்கேயோ போய் இருந்திருப்போம்.
இவ நேரம் சும்மா, இவ்வளவு நேரம்
எங்களுடைய இதுல எவ்வளவு நேரம் குழம்பி இருந்தால் இங்கேயோ இங்கேயெல்லாம் போயிருப்போம்.
பிறந்த நாள் நாத்து.
எதையும் பற்றி நாங்கள் கவலைப்படுறதில்லை, சிந்திக்கிறோம் இல்லை, அவ்வளவுதான் எங்களுக்கு.
பிறந்த நாள் அன்று சும்மா தானே இந்த டிவி பார்த்துட்டு இருந்த நீங்கள்.
அந்த இந்த மாதிரி அதான் டிவி நின்றுட்டு செய்தி நின்றுட்டு
ஓ, இப்ப குழம்புங்க, இப்ப இருந்து என்ன குழம்பி சொல்லுங்க யாருண்டு. என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க பிள்ளைகளுக்கு, மருமகளுக்கு?
பிள்ளைகளுக்கு என்ன இது என்ன சொல்றது, அது தங்கடா இதை செய்து வைக்கலாம், நாங்கள் அதை அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவரோட விருப்பத்துக்கு செஞ்சிருக்கீங்க. அப்ப நீங்க இதை என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க? எப்படி இருக்கு உங்களுக்கு?
இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நீங்க எதிர்பார்த்த நீங்க அப்படி வர மாட்டோம் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்க இப்படி வாரவங்களுக்கு.
இது நான் எதிர்பார்க்கல. ஆனா இவருக்கு தெரியும், எனக்கு
ஓ, அவாக்கு தெரியும், அவாக்கு தெரியும்.
ஆனா எங்க சொன்னது தெரியாது.
கமுக்கமா இருந்துட்டா, கமுக்கமா இருந்துட்டா,
அங்க கேக்கும் ஃப்ரூட்ஸும் சொன்னோம்.
கமுக்கமா இருந்துட்டா. நான் அப்பா கேட்டேன், எங்க ஆயிட்டம்னு கேட்டேன்.
ஆ
சாப்பிடக்க அந்த வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன். அது ஒரு ஆள் வரணும்னா ஃபோன் பண்ணா ஃபோன் பண்றான் இல்லை.
சரி.
நான் போல் பண்ணினா ஆன்சர் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஓகே. அப்ப அம்மாக்கு தெரியும் எல்லாம். அப்ப உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படி வாரது?
இது ஃபர்ஸ்ட் டைம் முந்தி வந்தது.
இப்படி வந்ததே இல்லையா? முந்தி வந்ததா அம்மாக்கா?
யாருக்கு வந்தது? அம்மாவுக்கு.
உங்களுக்கு?
அங்கே அங்கே அந்த படம் எல்லாம் கிடக்கு.
ஓ, அப்பாக்கா. அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சரி, ஓகே. அப்ப நாங்கள் கேக் கட் பண்ணுவோங்க. என்ன Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appa. Happy birthday to you. நீங்க பொறுமையா கொடுத்துங்க, பொறுமையா கொடுத்துங்க.
அது அதுக்குதான் தெரியல.
யாருக்கு பர்த்டே?
இது கொடுத்தோ
இப்ப மத்தாப்புண்டா?
மத்தாப்பு என்றால் அந்த பொண்ணு சொல்லுவாங்க, கீறி போட்டு மூன்று நாலு வர்றேன்.
ஓ ஆ ஆ ஓ, இது பூரிஸ்.
இது பூரி இதுக்கிடையில வண்டி இருந்தால் தள்ளுறாரு.
ஓ, இது பூரிஸ்ண்டா சொல்றது.
இது பூரி
ஆ, கேட்க விட்டுங்க, கேட்க விட்டுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து. ஓகே, இப்ப பாருங்க பட்டாசு வெடிக்க போதா? எப்படி
பாத்தியா இது திருப்பியது
நாங்கள் அப்படித்தான் அப்பப்ப. ஊதுங்க ஊதுங்க.
இது நூக்கவோ.
ஓ, நூறுங்க.